வீரத்திற்கும் துணிவிற்கும் arjunan அடையாளமாவான் ராஜகுமாரி.
மகாபாரதத்தில் அர்ஜுனன் ஏன் துரோணாச்சாரியாரின் விருப்பமான சீடன் என்பது தெரியுமா? பிரகாசமான ஒரு காலை வேளையில் வில் மற்றும் அம்புகளுடன் வனப்பகுதியில் இளைஞர்கள் பலர் திரண்டனர். ஆனால் இவர்கள் எல்லாம் சாதாரண இளைஞர்கள் அல்ல. இவர்கள்தான் ஐந்து பாண்டவர்களும் நூறு கௌரவர்களும். இந்த ஐந்து பாண்டவர்களும் நூறு கௌரவர்களும் உறவினர்களாவார்கள். அவர்கள் சிறுவர்களாக இருக்கும் போதே அவர்களுக்கான பகை கொழுந்து எரிந்தது. இந்த சிறுவர்கள்தான் பலம் மிக்க ஆண்களாக வளர்ந்து வந்தார்கள். ஐந்து பாண்டவர்களும் கடவுள்களின் பிள்ளைகள் வேறு. mahabharat மற்றும் ராமாயணத்தில் உள்ள உண்மை, ஆஞ்சநேயரும் பீமனும் சகோதரர்களாம். அக்காலத்தில் இருந்த பிராமண வீரர்களில் ஒருவராக விளங்கியவர்தான் துரோணாச்சாரியார். பரசுராமனிடமிருந்து சக்தி வாய்ந்த ஆயுதங்களைப் பற்றிய ரகசியங்களை எல்லாம் கற்று வைத்திருந்தார். தன் மைத்துனரான கிருபாச்சாரியாவை சந்திக்க இவர் அஸ்தினாபுரம் வந்திருந்த போது தன் பொறுப்பில் பாண்டவர்களையும் கௌரவர்களையும் கவனித்து வந்தார் beesmar. அவர்களுக்கு ஆயுதம் ஏந்திய பயிற்சிகளை அளிக்குமாறு துரோணாச்சாரியாரிடம் beesmar கேட்டுக்கொண்டார். பாண்டவர்களின் விருப்பம், பாண்டவர்களும் கௌரவர்களும் எதையும் வேகமாக கற்றுக்கொள்வதால் பல்வேறு திறன்களை சீக்கிரமாகவே கற்றுக்கொண்டனர். அனைத்து இளவரசர்களும் ஆயுதங்கள் பயன்படுத்துவதை பழகிய போது ஒவ்வொருவருக்கும் தங்களுக்கென பிடித்த ஒன்று இருந்தது. துரியோதனனுக்கும் பீமனுக்கும் கததின் மீது ஈடுபாடு. யுதிஷ்டருக்கோ ஈட்டி என்றால் பிரியம், அர்ஜுனனுக்கோ வில்லும் அம்பும் என்றால் இஷ்டம், இரட்டையர்களான நகுலன் மற்றும் சகாதேவனுக்கோ வாள் என்றால் பிரியம். நடுநிலை ஆசான் துரோணாச்சாரியாரு நடுநிலையான ஆசானாக இருந்து அனைத்து மாணவர்களையும் ஒரே மாதிரி தான் நடத்தினார். ஆனாலும் அர்ஜுனனால் அதுமாக ஈர்க்கப்பட்டார். வில்வித்தையில் சிறந்தவனாக மட்டுமல்லாது மிகுந்த கவனத்துடனும் உற்சாகத்துடனும் இயக்கத்தக்க வகையில் இருந்தான் arjunan. துரோணாச்சாரியாரை தவறாக நினைத்த மற்ற மாணவர்கள் இருப்பினும் இவருடைய இந்த வியப்பை கண்ட கௌரவர்கள் ஒரு பட்சமாக நடந்து கொள்கிறேன் என தவறுதலாக எடுத்துக்கொண்டனர். அதனால் அதனை பற்றி தொடர்ச்சியாக குறை கூறியே வந்தனர். அர்ஜுனனின் தனித்துவமான ஆற்றலை மற்ற மாணவர்களின் மத்தியில் எடுத்துக்காட்ட நினைத்தார். துரோணாச்சாரியார் வைத்த சோதனை அனைத்து மாணவர்களையும் ஆசிரமத்திற்கு வெளியே அழைத்தார். அதன் கண்கள் மட்டும் அடர்த்தியான நிறத்தில் வர்ணம் பூசப்பட்டிருந்தது. அனைத்து மாணவர்களையும் பார்த்து, இளவரசர்களே, ஒரு வீரனுக்கு தேவையான பல்வேறு வித்தைகளை நீங்கள் கற்றுக்கொண்டு விட்டீர்கள். இப்போது பரீட்சைக்கான நேரம் வந்துவிட்டது. இப்போது வில்வித்தையில் உங்களது திறனை நீங்கள் காட்ட வேண்டும். அதோ அந்த மரத்தின் மீது கந்தல் கணக்கு மட்டும் வர்ணம் பூசப்பட்ட ஒரு மரப்பறவையை வைத்துள்ளேன். அதை குறிவைத்து அதன் கண்ணை தாக்க வேண்டும் என கூறினார். யுதிஷ்டர் முதலில் அடைக்கப்பட்டது. பறவையை குறிவைக்கும்படி அவனிடம் துரோணாச்சாரியார் கூறினார். ஆனால் அம்பை விடுவதற்கு முன்